2024 நாடாளுமன்ற தேர்தல் ஏன் அப்படியே இருந்துச்சுன்னா, ஒன்று விஜய் வரல, ரெண்டு நான் இல்லை இல்லைன்னு சொன்னாலும் கள்ள உறவு கள்ள உறவுன்னு முதல்வர் முதற்கொண்டு பேசியிருந்தாங்க. அப்போ இந்த இவங்களுக்கு ஆப்ஷனே இல்லை. ஆனால் 2026 அப்படி இல்லை.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
Studio Green K Gnanavel Raja வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அண்ணாமலை கூட சண்டை, பிஜேபி கூட இது, இவர் பிஜேபி கூட இருக்காருன்ற ஒரு இது, இது எல்லாத்தையும் மீறி இல்லை நாங்கள் தனித்து தான் இருக்கோன்ற மாதிரி கொண்டு வந்து கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வேகம் பத்துமான்னு பார்த்தா பத்தாது. ஏன்னா விஜய் கொஞ்சம் ஸ்பீடு எடுத்தாருன்னா இந்த வேகம் ஒன்றும் இல்லாமல் போயிடும், மீடியாக்கள் அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடும். ஒன்று பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இல்லைன்னா அண்ணாமலை கொண்டு வருவாங்க, அண்ணாமலை விகரசாக இறங்குவார். பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அப்படின்ற அவர் இல்லைன்ட்டார். இல்லை ஒருவேளை இவங்க நம்புனாங்கன்னா அண்ணாமலையை கொஞ்சம் இது சைட்லைன் பண்ணிட்டு தமிழிசை இந்த மாதிரி யாரையாவது தலைவராக கொண்டு வருவாங்க. இப்போதைக்கு நம்ம விசாரிக்கிற வரைக்கும் அண்ணாமலை ரிட்டர்ன் அப்படின்றது தான் உறுதி. அண்ணாமலை என்ன தான் இப்போ மறுபடியும் திரும்பி வந்தாலும் இங்கே வந்து சட்டசபை தேர்தல் நடக்கும் பொழுது அது டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்ற மாதிரி தான் போகும். இல்லை யாருக்கு பெரிய கூட்டணி, ரெண்டு கூட்டணியும், ஒருவேளை விஜய் தோழமை கட்சிகள்லாம் சேர்ந்துட்டாங்க, ஏடிஎம்கே தனியாக நிற்கிது, டிஎம்கே நிற்கிதுன்னா 3 போட்டியாக மாறிடும். அப்போது ஒரு மாதிரி டைலமாவில் ஓடும் யாருக்கு இதுன்னு. இல்லை விஜய் வந்து ஏடிஎம் கூட போகிறாரு, காங்கிரஸ் இவங்களாம் டிஎம் கூட இருக்காங்கன்னா எப்படி பார்த்தாலும் அண்ணாமலைக்கு பெரிய அடி, சீமானுக்கும் வாய்ப்பு இருக்குது. சீமான் கட்சியில் பிரச்சனை, சீமான் கட்சியில் பிரச்சனை, போது பார் போது பார் பிரச்சனைனா வெளியில் வந்து உடச்சிட்டு வர போகிறாங்க, அப்புறமா நம்ம நியூஸ் ஆக போகிறோம், வேறு விஷயம். ஆனால் மற்ற எந்த கட்சியிலுமே பிரச்சனை இல்லாத மாதிரி இங்கே மட்டுமே பிரச்சனை இருக்கிற மாதிரி உருவாக்கிக்கிட்டு, இல்லாட்டி சீமானை வந்து அப்படி திருப்பி சீமானுக்கு விஜய்க்கு சண்டைன்னு அப்படி திருப்பி விடுறது, இந்த டைவர்ஷன் தான் அதிகமாக நடக்கும். இது ஏன் பெருசாக வருதுன்னா,
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள் இணைந்துள்ளார்கள். சார் வணக்கம். சார், 2026க்கான தேர்தல் களம் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம்.
வணக்கம்,
அதோட சூழல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அது சூடு பிடிச்சதுக்கான எடப்பாடி பழனிசாமியோட ஆக்ஷன்ஸுமே ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்களே ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு. அதாவது அவங்க மேலே உள்ள விமர்சனமே வந்து 2024 கூட்டணி அமைக்கிறதுல இருந்த அந்த ஸ்லாக்னஸ்ஸு ப்ளஸ்ஸு அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வேட்பாளர்கள் தேர்வு, இவங்க எந்த அளவுக்கு வேகமாக இருந்தாங்க. வேட்பாளர் தேர்வு மட்டுமே ஜெயிக்க உதவாது, நீங்கள் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, மற்ற விஷயங்களுக்கு பண்ணுறீங்கன்றதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அவங்க நினச்சிருந்தா ஒரு 5 சீட்டு ஈஸியாக ஜெயிச்சிருக்கலாம். முயற்சி எடுக்கலைன்றது தான் என் போன்றவர்களுடைய விமர்சனம். இப்போ அந்த பிரச்சனைக்கு அப்புறம் அண்ணாமலை கூட சண்டை, பிஜேபி கூட இது, இவர் பிஜேபி கூட இருக்காருன்ற ஒரு இது, இது எல்லாத்தையும் மீறி இல்லை நாங்கள் தனித்து தான் இருக்கோன்ற மாதிரி கொண்டு வந்து கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கூட ஏதோ ஒரு போய் புகார், லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்துருக்காங்க. இப்படி கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுறாங்க சமூக வலைதளங்கள்ல அது இதுன்னு. ஆனால் இந்த வேகம் பத்துமான்னு பார்த்தா பத்தாது. ஏன்னா விஜய் கொஞ்சம் ஸ்பீடு எடுத்தாருன்னா இந்த வேகம் ஒன்றும் இல்லாமல் போயிடும், மீடியாக்கள் அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடும். அண்ணாமலை வந்துக்கிட்டு இருக்காரு அந்த வே.
28 என்னமோ வர்றாரு. அவர் வந்து என்ன பூகம்பத்தை கிளப்புவாருன்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏடிஎம்கே கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணணும். இப்போ போகிறது கரெக்டு. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் வந்து இப்போ வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் அடுத்த வருஷம் தேர்தல் நெருக்கத்தில் அப்படியே ரெண்டு சைடும் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவர் பேசினா போடுவாங்க, இவர் பேசினா போடுவாங்க. நீங்கள் போடலன்னா இன்னொருத்தர் போட்டு அவங்க பேஜ் பார்த்துட்டு போயிடுவாங்க, டிஆர்பி பார்த்துருவாங்க. அதனால் எல்லாருமே இறங்கி பண்ணுவாங்க. அந்த வகையில் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டாக இருக்கார்.
அண்ணாமலை வராருன்னு சொன்னீங்க, அவரோட வருகை என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அரசியல் களத்துல?
நீங்கள் பிஜேபி பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் அப்படின்றது நீங்கள் பாஜக இங்கே இருக்குது. 80ஸ்லேருந்து 82ல் பாஜக உருவாச்சு, அதுலேருந்தே இங்கே இருக்காங்க. 2004ல் 2098ல் ஏடிஎம் கூட கூட்டணி, 99ல் டிஎம் கூட கூட்டணி. இந்த ராஜாலாம் ஜெயிச்சார் அப்போ அந்த பீரியடில், எச் ராஜாலாம் ஜெயிச்சார் தெரியுமா, எம்எல்ஏ இருந்திருக்கார் அவர். அந்த மாதிரி இதெல்லாம் இருந்திருக்காங்க. ஆட்சியில் டிஎம்கே இருந்தது, பங்கு இருந்தாங்க. 5 வருஷம் ஓட்டினாங்க. பாஜக இங்கே இருந்தது. பல தலைவர்கள், சிபி ராதாகிருஷ்ணன், இலகணேசன், நம்ம பொன்னார், தமிழிசை அவர்கள், இந்த மாதிரி பல தலைவர்கள். அந்த வரிசையில் ஒரு இளம் தலைவராக அண்ணாமலை வந்தார். ஆனால் அவர் டேரிங்காக வேறு மாதிரி கொண்டு போனார். இவங்களாம் கொஞ்சம் சாஃப்டாக பேசுகிறது இதெல்லாம். அவர் நீ என்ன பாஷை இது பண்ணுறியோ அந்த பாஷையில் நான் பதில் சொல்லுவேன். கிட்டத்தட்ட சீமான் மாதிரி. நீ என்னென்னா நானும் என்னென்னுவேன், என்னப்பான்னா நானும் என்னப்பான்னுவேன். அந்த மாதிரி டிஎம்கே ஃபைல்ஸு மற்ற விஷயங்களும் ஸ்பீடப் பண்ணார். ஏடிஎம்கே அப்போ அவங்களுக்கு உள்கட்சி பிரச்சனையில் போராடி இருந்தாங்க, பண்ணார். எந்த பாஜக தலைவர்களும் இல்லாத அளவுக்கு செகண்ட் பொசிஷனில் ஒரு 9 தொகுதிகள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கொண்டு வந்தார். அப்போ அப்படிப்பட்ட அண்ணாமலை மறுபடியும் லண்டனில் படிக்க போகிறேன்ட்டு போயிட்டார். போனோடனே இப்போ தமிழிசை, எச் ராஜா கன்வீனர் போட்டாங்க. மறுபடியும் உக்காந்துக்கிச்சா, பெரிய அளவில் பிஜேபி இது இல்லை. இப்போ மறுபடியும் அவர் வர்றாரு. இப்போ அவர் வருவார்னா 2 விஷயம் நடக்கணும். ஒன்று, பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இல்லைன்னா அண்ணாமலை கொண்டு வருவாங்க. அண்ணாமலை விகரசாக இறங்குவார். பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அப்படின்ற அவர் இல்லைன்ட்டார். இல்லை ஒருவேளை இவங்க நம்புனாங்கன்னா அண்ணாமலையை கொஞ்சம் இது சைட்லைன் பண்ணிட்டு தமிழிசை இந்த மாதிரி யாரையாவது தலைவராக கொண்டு வருவாங்க. இப்போதைக்கு நம்ம விசாரிக்கிற வரைக்கும் அண்ணாமலை ரிட்டன் அப்படின்றது தான் உறுதி.
பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே பல முறை எடப்பாடி அவர்கள் சொல்லிட்டாரு. இப்ப மீண்டும் அழுத்த திருத்தமா ஒரு முறை சொல்லியிருக்காரு கூட்டணி இல்லை, ஆனா ஒத்த கருத்து உடையவர்கள் யார் வேணாலும் எங்க கூட வந்து ஜாயின் பண்ணலாம், கதவு ஓப்பன்ல தான் இருக்குன்னு சொல்லி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை சொன்ன பிறகு 2 தடவை நீங்கள் சொன்ன மாதிரி அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டார். முதல்ல அதை சொன்னார், ஒத்த கருத்துள்ளவர்கள் ஒன்று. மறுபடியும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாம் அன்றைக்கி அப்பா நீங்கள் நம்மளுக்கு சப்ஜெக்ட் கிடச்சிடா கூப்பிட்றா நிலைய வித்வான்லன்னு கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு பாஜகவுடன் கூட்டணியா அப்படி இப்படின்னு அன்றைக்கி விவாதிச்சுட்டு இருந்தாங்க. மறுநாள் அன்றைக்கே ஜெயக்குமார் சொன்னார் இல்லைன்னு. பல தடவை எடப்பாடி சொல்லியிருக்காரு. என்ன விஷயம்னா, அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்ற ஒரு நரேஷனை திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருந்தால் அது இப்போ திமுக தோழமை கட்சிகள் பிரச்சனை இருக்குது.
சீட்டு போன தடவையே 25 சீட்டு, ஆளுக்கு 6 சீட்டுன்றப்போ ஒரு கடுப்பில் இருக்காங்க. அடுத்த சட்டசபை தேர்தலையும் இதே மாதிரி இருந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்குது. இவன் திருமாவளவன் வந்து எல்லாருக்குமே. அப்போது காங்கிரஸுக்கும் இருக்குது. அப்போ அங்கே மாறலாம் அப்படின்னா ஆப்ஷன் வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்போ இவங்களுக்கு பிரச்சனையே இல்லை போகிறதுக்கு, பழைய பங்காளி தானே. அந்த நேரத்தில் இந்த நரேஷனை உருவாக்கி விட்டா பாஜக கூட கூட்டணினா இல்லை இல்லை இல்லைன்னு இவர் சொல்கிறதுக்குள்ளே தேர்தலை முடியும்.
இது விஜய்க்கான ஒரு அழைப்பா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
யார்?
அந்த கட்சியை சார்ந்த மற்ற பிறர்களும் சொல்றாங்களே.
ஏடிஎம்கே வந்து விஜய்க்கான அழைப்புக்காக பிஜேபி இல்லைன்றாங்கன்னு சொல்கிறது
பிஜேபியில இல்ல ஒத்த கருத்து உடையவர்கள் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்றது விஜய்க்கான அழைப்பா கூட இருக்கலாம்.
அது சொல்லலாம். ஏடிஎம்கே 2 வாசலும் திறந்து வச்சுருக்காங்க, அதாவது வாசல் திறந்து வச்சுருக்காங்க. 2 பேருக்குமான இதுவும் இருக்குது. ஒன்று விஜய் சைடு வரலாம், இல்லை திமுக தோழமை கட்சிகள் வந்து பழைய கூட்டணி ஃபார்ம் பண்ணலான்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ இந்த இதை நடக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு நரேஷன் கிரியேட் பண்ணப்படுது. கொஞ்சம் லைட்டாக சினுங்கினா கூட பிஜேபி கூட்டணி அப்படின்னு. அதுக்கு தான் மறுபடியும் மறுநாள் சொன்னார். நேற்று மறுபடியும் யாரோ கேட்டாங்க போல், வேணுன்னே இதெல்லாம் கேட்குறது. அப்போ அவர் சொன்னார், தம்பி நீங்கள் நேற்றே நான் சொல்லிட்டேனப்பா, நீங்கள் எந்த இது பிரிண்டா இதுவா அப்படின்னாரு. இல்லை சார் விஷுவல் தான்னாப்புல. அந்த தம்பி எங்கே எதை பார்த்துச்சின்னு தெரில. மறுபடியும் சொல்கிறேன்ப்பா கூட்டணி இல்லை அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாரு. அநேகமாக நாளைக்கு மறுபடியும் கேட்பாங்க, யாராவது போய் புதுசாக திடீர்னு எந்திரிச்சவன் கேட்பான், சார் பிஜேபி கூட்டணியா? 2 கேள்வி வச்சுருப்பாங்க, பிஜேபி கூட்டணியா, பிரிந்து சென்றவர்களை சேர்ப்பீர்களா? அதுக்கும் சொல்லிட்டாரு, ஏங்க நான் பிரிஞ்சு போலங்க, அவங்க நீக்கப்பட்டவர்கள் அப்படி சொல்லுங்க, நீங்கள் என்ன பிரிந்து போகணும் பிரிந்து போகணும்னு கேட்குறீங்க அப்படின்னு. நம்ம மீடியா தான் தெரியும்.
அதுக்கும் அவர் விடை கொடுத்துட்டாரு, நீக்கப்பட்டவர்கள் மன்னிப்பு கடிதம் கொடுத்தா மறுபடியும் சேர்த்துக்கொள்ள வாய்ப்பு இருக்குன்னு அந்த கட்சியை சார்ந்தவரே ஒரு இது கொடுத்திருக்காரு, பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு.
இவர் சொல்கிறதானே கணக்கு, எடப்பாடி சொல்கிறதான் கணக்கு. அதனால் அதெல்லாம் அதுக்கு மறுபடியும் போவாங்க. எஸ்பி வேலுமணி இப்படி சொல்லியிருக்காரு, கேபி முனுசாமி இப்படி சொல்லியிருக்காருன்னு போவாங்க.
2026ல இந்த கூட்டணி மாறுமா இல்ல அப்படியே இருக்குமா? ஏன்னா இப்ப விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட், அவரோட ஸ்டேட்மெண்ட்டை முக்கியமா பார்க்கப்படுது. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு இருக்காரு. இது திமுக போன்ற அதிமுக அந்த கூட்டணியில அந்த ஆட்சி பங்கு அதிகாரத்தில் பங்கு எடுத்துப்பாங்களா, இல்ல அவங்களோட கூட்டணி எப்படி இருக்கும், இல்ல 2024 நாடாளுமன்ற தேர்தல் மாதிரியே இருப்பாங்களா?
முதல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஏன் அப்படியே இருந்துச்சுன்னா 2-3 ஃபேக்டர். ஒன்று, விஜய் வரல. 2, நான் சொன்ன இந்த கதை, இவர் நான் இல்லை இல்லைன்னு சொன்னாலும் கள்ள உறவு கள்ள உறவுன்னு முதல்வர் முதற்கொண்டு பேசியிருந்தாங்க. அப்போ இந்த இவங்களுக்கு ஆப்ஷனே இல்லை. டிஎம்கே தோழமை கட்சிகளுக்கு எதிரில் போகிறதுக்கான ஆப்ஷனே இல்லை. பிஜேபி தனியாக நிற்கிது, பிஜேபி பாமக அவங்களோட போய் சேர முடியுமா? சேர முடியாது. ஏடிஎம் கூட சேரணுன்னா இவங்க என்ன கிளப்பி விட்டாங்க, எப்போ வேணாலும் மறுபடியும் பிஜேபி கூட போயிடுவாங்கன்னு. அப்போ அந்த ஆப்ஷன் க்ளோஸ் ஆனதுனால இந்த கூட்டணி அப்படியே இருந்தது. கொடுத்த சீட்டு வாங்கிட்டு நின்னாங்க. ஆனால் 2026 அப்படி இல்லை. 2 பேர் இருக்காங்க. ஒன்று விஜய், அவரே சொல்லிட்டார்ல, நான் போட போகிறது அணுகுண்டு, யார் வேண்டுமானாலும் வரலாம், ஆட்சியில் பங்கு, அதிகார பகிர்வுன்னு. அப்போ அது வந்து ஒரு ஆப்ஷன் தோழமை கட்சிகளுக்கு. இன்னொரு ஆப்ஷனு ஏடிஎம்கே. பாஜக கூட கூட்டணி இல்லை, தனியாக இருக்கிறேன்னா ஏடிஎம்கே ஏற்கனவே ஒரு பெரிய பவர் பார்ட்டி, 22% வாக்கு வச்சுருக்காங்க. எலெக்ஷன் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண அனுபவம் இந்த இப்போ இருக்கிற தோழமை கட்சிகளுக்கு அதிமுகவோட இணைந்து செயலாற்றின அனுபவம் இருக்குது. அப்போ இது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுக தக்க வைக்காமல் அதே பெரிய அண்ணன் மனோபாவத்தோட இவ்வளோ தான் சீட்டு, 25 சீட்டு தான், இவ்வளோ தான்லாம் பேசுனாங்கன்னா ரைட் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்ட்டு கிளம்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
விஜயோட வருகைக்கு பின்னாடி நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அதிமுகவும் சரி திமுகவும் சரி இளைஞர்களை அதிகமா கட்சிக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ஏற்பாடுகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இளைஞர்களை முன்னாடியே அதிகமா வச்சிருக்க கட்சின்னு பார்த்தோம்னா சீமான் அவர்களும் விசிகாவும் பாமகவும் ஒரு சில இளைஞர் கூட்டங்களை வச்சிருக்காங்க. இந்த பாதிப்பு யாருக்கு அதிகமா ஏற்படும் விஜயோட இந்த வருகை?
அண்ணாமலை விட்டுட்டிங்களே. நீங்கள் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக திராவிட கட்சிகள் மேலே வெறுப்புள்ள இளைஞர்கள், வலதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், புதுசாக வர்றவங்க, இவங்க எல்லாருமே அண்ணாமலை இதுனால தான் நீங்கள் 9-11%, அதாவது 2.62லேருந்து 11 பாயிண்ட் சம்திங் வரைக்கும் வந்தது காரணம் அண்ணாமலை. அண்ணாமலை மட்டும் காரணம் இல்லை, இந்த யங்ஸ்டர்ஸு போனது. அதிகமாக யங்ஸ்டர்ஸ் கையில் வச்சுருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அண்டு சீமான். விஜய் உள்ளே வர்றாரு. விஜய் உள்ளே வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏடிஎம்கே டிஎம்கேக்கு மாற்றாக யோசிக்கிற இளைஞர்கள் அண்ணாமலை போட்டவங்க, சீமானுக்கு போட்டவங்களாம் பெரும்பாலும் விஜய் பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பொதுவான கருத்து, இவர் கூட போனால் ஜெயிச்சிடலாம், நாளைக்கு ஒரு லைஃப் இருக்குது, இவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார், அந்த மாதிரி நம்புனாங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள், அதிமுகவுக்கு பெரிய பலமே ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் பெண்கள் வாக்கு தான். அந்த இது வந்து கொஞ்சம் ஒரு டைலமாவில் இருக்குது. இப்போது ஒருவேளை அதிமுக விஜய் இவங்கெல்லாம் சேரலைன்னா விஜய்க்கு அந்த பெண்கள் வாக்கில் கணிசமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பட்டியலின மக்கள் வட மாவட்டங்கள் இதெல்லாம், அதனால தான் இன்றைக்கி விசிகாவுக்கு பெரிய கோபமே இளைஞர்களாக இருக்கிற பட்டியலின இளைஞர்கள் பெரும்பாலும் விஜய் ரசிகர்களாக இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி இங்கே இருந்தாங்க, வேறு கட்சி இல்லை, திமுக பிடிக்காது, இது அங்கே வந்து இது பாமக வர்சஸ் விசிகே தான் ஓடும். அப்போ விசிகேல பெரும்பாலும் இளைஞர்கள் இருப்பாங்க. இப்போ அது அப்படியே கன்வெர்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் விஜய்க்கு இருக்குதுன்னு சொல்லலாம். இதில் கொஞ்சம் நேரடியாக பாதிக்குன்னா நீங்கள் அண்ணாமலை என்ன தான் இப்போ மறுபடியும் திரும்பி வந்தாலும் இங்கே வந்து சட்டசபை தேர்தல் நடக்கும் பொழுது அது டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்ற மாதிரி தான் போகும். இல்லை யாருக்கு பெரிய கூட்டணி, ரெண்டு கூட்டணியும், ஒருவேளை விஜய் தோழமை கட்சிகள்லாம் சேர்ந்துட்டாங்க, ஏடிஎம்கே தனியாக நிற்கிது, டிஎம்கே நிற்கிதுன்னா 3 போட்டியாக மாறிடும்.
அப்போது ஒரு மாதிரி டைலமாவில் ஓடும், யாருக்கு இதுன்னு. இல்லை விஜய் வந்து ஏடிஎம் கூட போகிறாரு, காங்கிரஸ் இவங்களாம் டிஎம் கூட இருக்காங்கன்னா அப்போ ஏடிஎம்கே கூட்டணி ப்ளஸ் டிஎம் கூட்டணி மாறும். அப்போ இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து ஷிஃப்ட் ஆகும். எப்படி பார்த்தாலும் அண்ணாமலைக்கு பெரிய அடி, சீமானுக்கும் வாய்ப்பு இருக்குது தேர்தலில். அதுக்கான இது.
சீமான் அவர்கள் விஜய் அந்த கொள்கையெல்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் விஜய்க்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருந்தார். இப்போ விஜய்க்கு அகேன்ஸ்டா பேசிட்டு இருக்காரு. அவரோட கட்சியை சார்ந்தவர்களும் விஜய்க்கு அகேன்ஸ்டா பேசிட்டு இருக்காங்க. ஏன் நீங்க தமிழக வெற்றி கழகம் வச்சுங்க, எல்லாரும் சமனா உலக வெற்றி கழகம்னு வைக்க வேண்டியது தானே, இந்த மாதிரியான ஒரு விஷயம் வச்சுக்க. இது சீமான். இப்போ விசிகாவில் வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லைனாலும் ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு திருமாவளவன் அவருக்கு. 2 மணிக்கெல்லாம் ஒரு 4 பக்க அறிக்கையை வெளியிடுறாரு. இப்போ 2 பேருக்குமே யாருக்கு பாதிப்பு அதிகமா இருக்கு விஜயோட வருகை?
விஜயோட வருகை முதல் பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்களும் அவங்களை பிரிக்க முடியாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி பட்டியலின இளைஞர்கள் அதிகமாக இருந்தது விஜய் ரசிகர்களாக இருக்கிறாங்க. அது பெரும்பாலும் ஷிஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சீமானுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 2024 அவர் கட்சி சின்னத்தை இழந்துட்டார். அந்த டைமில் அந்த கரும்பு விவசாய சின்னத்தை வேறு ஒரு ஏதோ ஒரு லெட்டர் பேடு கட்சியை அங்கே ரெஜிஸ்டர் பண்ணி எல்லா மாநிலத்துக்கும் அவன் ரெஜிஸ்டர் பண்ணிட்டான். அப்போ இவங்க அதில் வந்து சின்னத்தை வாங்குறதுல இருந்ததில் சின்னம் போச்சு. அப்புறம் மைக் சின்னம் வந்துச்சு. குறுகிய காலத்தில் அந்த மைக் சின்னத்தை ரீச் பண்ணி 6.7% வந்து 8% ரீச் பண்ணாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே. அது பெரிய விஷயம். அப்போ இந்த மாதிரி போனதுக்கு பேக்ரவுண்டாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் நான் அரசியலுக்கு வரேன்னு அறிவிச்சிட்டார் அந்த பீரியட்லேயே. ஆனால் அந்த ரசிகர்கள் திமுகவையும் பிடிக்காது. விஜய் வந்தால் திமுகவுக்கு எதிராக தான் வருவார்னு தெரியும். அதிமுக ஒரு இதுவாக பார்க்கல, அதிமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க விஜய் ரசிகர்கள். பெரும்பாலும் யாருக்கு வாக்களிச்சிருப்பாங்க? சீமானுக்கு தான். ஏன்னா அண்ணன் தம்பி தம்பின்னு அந்த அண்ணன் தம்பி உறவு எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்க, சீமானை இவரை கூட்டணி வைப்பான்.
சீமானும் கூட்டணி.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளாம் சொன்னோம் அப்படிலாம் வாய்ப்பு இல்லைன்னு. ஆனால் பெரும்பாலும் பத்திரிகையாளர்கள் அதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பத்திரிகையாளர்களே அப்படி சொல்கிறாங்கன்னா கிராமத்துலேயும் அங்கேயும் இங்கேயும் ஓட்டு போடுற இளைஞர்கள் எப்படி
சீமானுமே அப்படிதான் சொன்னாரு, தம்பி இது பண்ணான்ட்டு.
விட்டுருங்க, அவரை விட்டுருங்க, அவர் ரொம்ப நம்பினார். நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஒன்றுமில்லைன்னு ரஜினி பாட்டு மாதிரி.
இப்போ கொள்கையாலதான் அவரு கூட்டணி வேணான்னு சொல்றாரா இல்ல எதனால
அது நான் அப்புறம் வரேன். இப்போ இந்த இளைஞர்கள் இந்த வாக்குகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீமானுக்கு பெரும்பாலும் இந்த வாக்குகளும் விழுந்திருக்கும். அப்போ இந்த வாக்கு சதவீதம் அடிபட்டுன்னு பார்த்தீங்கன்னா விசிகாக்கும் சீமானுக்கும் கிட்டத்தட்ட ஈக்குவல், ப்ளஸ் அண்ணாமலைக்கும் அந்த 11.2% வருது இல்லை, அது இந்த சட்டசபை தேர்தலில் பிஜேபி வாங்க முடியாது, அதுவும் அப்படியே இறங்கும். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து டிஎம்கே பிடிக்கல, மாற்று யாருக்காக போடணும். அண்ணாமலை நல்லா பேசுகிறார், அவரு போடலான்னு. இப்போ இவர் வந்துட்டாருன்னா அப்படியே திரும்பும். அவங்க அப்போ தான் தெரியும் நீங்கள் எது வலதுசாரி ஆதரவு ஓட்டுன்றது அப்போ தான் தெரியும். ஒரு 4% வந்தால் பெரிய விஷயம். அதுதான் அண்ணாமலை வந்து மறுபடியும் கொஞ்சம் விகரஸாக அரசியல் பண்ண ஆரம்பிக்கணும். இது ஒரு விஷயம். இப்போ நீங்கள் கேட்டது வந்து திருமாவளவனுக்கு என்ன பிரச்சனை, 2 மணிக்கு இது அதாவது அறிக்கை விடுற அளவுக்குலாம்.
அவ்வளோ ஒரு நெருக்கடி ஏற்பட காரணம்?
அவர் வந்து விஜய் வர்றதுக்கு முன்னாடியே அந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார். அவர் கட்சியில் இருந்த ஆதவ அர்ஜுன்னு கொடுத்த பேட்டி பெரிய அளவில் பரபரப்பாக போச்சு, கிட்டத்தட்ட கிளாஷ் ஆச்சு.
என்னால் தான் நீங்களாம் அப்படின்னு திமுக சொல்ல, உங்களால் தான் நாங்கன்னா எங்களாலையும் தான் நீங்கள். சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவன் இல்லையேல் சக்தி இல்லைன்ற மாதிரி. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மீன் மட்டும் போதாது, மசாலாவும் வேணும். மசாலா மட்டும் வச்சுருந்தா புளி குழம்பு. இது பல இதில் நான் சொல்லிட்டேன். அப்போ ரெண்டும் எல்லாம் சேர்ந்தால் தான் மீன் குழம்பு அப்படின்ற அர்த்தத்தில் ஆதவ் சொன்னார். அதுக்கு திரும்ப ஆதரவு கொடுத்தாரு. அப்போது திருமா வந்து இந்த இது நிற்கும் போதே திருமாவை போட்டு நெருக்கிட்டாங்க. வெளியில் போகிற மாதிரி இருக்குதா நெருக்கணுன்னே அவருக்கு கட்சிக்குள்ளேயே பிரச்சனை. அவரை தவிர மற்ற எல்லாருமே திமுக ஆதரவு மென்டாலிட்டியில் தான் இருக்காங்க. திமுக கூட்டணியில் தான் இருப்போம் அப்படின்னு வன்னியரசு, ஆளூர் ஷா நவாஸ்லேருந்து எல்லாரும் வெளிப்படையாக சொல்கிறாங்க. அதிமுக கூட கூட்டணி இல்லை அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு ஜெல்லாக இருக்கிறதுல போயிட்டு நீங்கள் இன்றைக்கி திருமாவளவன் ஏதாவது பண்ணார்னா, ராசா நீங்கள் போயிட்டு வாங்க ராசான்னு அமுச்சு விட்ற ஏற்பாடு நடக்கும்.
இப்போ நம்ம பேசும்போதே சீமான் அவர்களை பத்தி பேசணும். சீமான் விஜயோட சண்டை. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் தம்பி என்ன கொள்கையை அறிவிச்சாலும் அவருக்கு நான் ஆதரவா இருப்பேன்னு சொன்னவர் அப்படியே திருப்பி பேசியிருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா கொள்கையோட பிரச்சனையா இல்ல விஜய் அங்க இவரை இது இமிடேட் பண்ணி பேசினதை ஒரு பிரச்சனையா அவர் பாக்குறாரா?
சீமான் கொள்கை மேட்டரே கிடையாது. சீமான் அவ்வளோ நெருக்கம் விஜய் கூட. விஜய் அவங்க வீட்டுக்கு கூட நான் பேசினப்போ அவங்க விஜய் சீமான் தரப்பில் சொன்னது, அண்ணன் வீட்டுக்கு விஜயே காரை ஓட்டிகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அண்ணியெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டுலாம் கூட போனாப்புல.
ஆலோசனைக்காக விஜய் சொல்றாரு.
அந்த அளவுக்கு அண்ணன் தம்பின்னு இருந்தாங்க. ஆனால் இவர் மாநாட்டில் வந்து மாநாட்டுக்கு முன்னாடியே இவர் இல்லைன்ட்டார் கூட்டணி, ஞாபகம் இருக்கா சீமான்?
இருக்கு சீமான் சொல்லிட்டார்.
அப்போ அது மேட்ரு இல்லைண்ணே. மாநாட்டில் இவர் பேசின பேச்சு தனிப்பட்ட முறையில் நடந்த கான்வர்சேஷனை கூட அவர் இவரை அட்டாக் பண்ணுற மாதிரி பேசிட்டாப்புல. முதல் நாள் அவர் கவனிக்கல அண்ணன். ரெண்டாவது நாள் பார்க்கும்பொழுது நம்மளை இவ்வளோ அட்டாக் பண்ணுறாப்புலையே அப்படின்ற கோபத்தில் தான், கோபத்தோட வெளிப்பாடு தான் ஒன்று அங்கே நில்லு, இல்லை இங்கே நில்லு, நடுவில் நின்னா பேசிட்டாப்புல. மற்றபடி அந்த இதெல்லாம் கிடையாதுண்ணே. அப்போது நம்ம தரப்புலேருந்து கேட்டது என்னங்க, உங்கள் பொது எதிரி அவருடைய பொது எதிரி ஆளுங்கட்சியாக தான் இருக்க முடியும், ஏடிஎம்கே போய் அடிக்க முடியாது. அதை அடிக்காத ஆள்லாம் அடிச்சிட்டாங்க போட்டு, அண்ணாமலை மிதி மிதி மிதிச்சிட்டாப்புல. அப்போ ஏடிஎம்கே இன்றைக்கி தொட முடியாது, அது எதிர்கட்சி. ரஜினி ரசிகர்கள் போர்வையில் கொஞ்சம் பேர் விஜய் அட்டாக் பண்ணாங்க. அஜித் ரசிகர்கள் போர்வையில் சில பேர் பண்ணாங்க. ஆக்சுவலாக அஜித் ரசிகர்களோ ரஜினி ரசிகர்களோ விஜய்க்கு எதிராக இல்லை. அந்த போர்வையில் சமூக வலைதளங்களில் அட்டாக் பண்ண வச்சாங்க. இவங்க திருப்பி பண்ணோன்னா அது ஒரு மாதிரி மோதலாக போச்சு. அப்புறம் அதுவும் இவர் அவர் உடம்பு சரியில்லைன்னு விசாரிச்சோன்னா அது கொஞ்சம் அப்படியே அமுங்கிடுச்சு. அஜித் ரசிகர்கள் ஒரு படி மேலே போய் மாநாட்டில் கலந்துக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அப்போது இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே அப்பப்போ கட் ஆகுது. சீமானுக்கும் விஜய்க்கும் சண்டைன்றதும் ஆக பண்ணுங்க பண்ணுங்கன்றப்போ டக்குன்னு விஜய் சைடில் பிறந்த நாள் வாழ்த்து அதெல்லாம் சொல்லி அப்படி முடிச்சு வச்சுருக்குது, அப்படியே போகுது. அதனால் இந்த சைடு தான் வரும். இவங்க வந்து அந்த முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த சண்டையை தொடர வைக்கிற வேலையை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை சீமான் திருப்பி திருப்பி பண்ணார்னா அவருக்கு தான் சிக்கல்.
அவருடைய ஆட்களை தக்க வைக்கணும், வாக்குகளை தக்க வைக்கணும்னா அவங்களுடைய பிரதான எதிரி யார், மக்களை பாதிக்கிற விஷயம் எது அப்படி பார்த்து அடித்தாதான் அவர் வந்து அப்படி வாக்குகளை தக்க வைக்க முடியும். விஜய் கூட சண்டை போட்டு இதை கோட்டை விட்டாருன்னா சிக்கலாகிடும். எனக்கு தெரிஞ்சு பண்ணலை. இந்த கன்னியாகுமரி கூட்டத்தில் கூட டிஎம்கே எதிராக அட்டாக் பண்ணுறாரு, இந்த கனிமவள கொள்ளையிலேருந்து எல்லாம் பேசுகிறாரு. இருந்தாலும் அதில் கொஞ்சம் நழுவுனாலும் சிக்கலாகிடும்ன்ற.
இன்னைக்கு காலையில கூட ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. சீமான் அவர்கள் அவங்க தொண்டர்கள்லாம் ஒருமையில பேசுறாரு, கட்சியில இருக்கவங்கலாம் ஒருமையில பேசுறாருன்னு அதுல இருந்து விலகி செல்றது அவங்க பேட்டியெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து அவங்க கட்சிக்குள்ள இருக்கவங்களே இப்படி பேசினா அவருக்கு தானே இது ஒரு பெரிய ஆபத்தா வந்து முடியும். ஏன் அதை தெரிஞ்சுக்காம சீமான் பேசுறாரு?
அவங்க கட்சி நடைமுறை ஒன்று இருக்குங்க, நம்ம அதை பற்றிலாம் பேச முடியாது. அண்ணன் தம்பின்னுவாங்க, அவங்க ஒருமையில் பேசுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம உள்ளே என்ன நடந்ததுன்னு தெரியாது. வெளியில் வந்து இவங்க பேட்டி கொடுக்குறாங்க ஒரு சைடு. அவர் ஜாதியை வச்சு அரசியல் எங்கள் கட்சியெலாம் பண்ண முடியாதுன்றாரு. இன்னொன்று சீமா என்ன சொல்கிறாரு, எங்கள் கட்சி பிரச்சனை எங்களுக்கு உள்ளே நடக்குது, உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதனால் மக்களை பாதிக்கிற விஷயம் தான் நடக்குதா அப்படின்னு கேட்குறாரு. அதனால் அதுக்குள்ளே போய்கிட்டு அதை பெருசாகிற வேலையை பண்ணுறவங்க வேறு சில மீடியாக்கள். நம்மளும் போய் அதையே வந்து பெருசாக பேசிகிட்டு இருக்க முடியாது. எல்லா கட்சியிலும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. டிஎம்கேல இல்லையா? கதை கதையாக சொல்லுவேன் நான். எந்த அமைச்சருக்கும் என்ன அமைச்சருக்கும் எந்த மூத்த தலைவருக்கும் எந்த இளைய தலைவருக்கும் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு. அதெல்லாம் எந்த மீடியாக்களாவது விவாதிக்குதா? இல்லை பெருசாக எடுத்து பேட்டியாக போகிறோம்னா போட மாட்டாங்க. இந்த கட்சியை சீமானை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி டேமேஜ் பண்ணலாம் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க. திடீர்னு வந்துச்சு ஞாபகம் இருக்குதா அவங்களுக்கு? சீமான் காரில் போகிறாரு, வீட்டில் இருக்கிறாரு, நல்ல சட்டை போடுறாரு, பிள்ளை இதுலன்னு. இது மாதிரி பண்ணாத தலைவர்கள் யாரையா காட்டுங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில் வேணா இருப்பாங்க, அவங்களும் கூட இப்போ கார்லாம் வாங்கி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு யாராக இருக்காங்க? குப்பம் சுப்ப கட்சி கூட ஒரு காரை வச்சு சுற்றின்னு இருப்பாங்க. கார் இல்லாத தலைவர் யாராக இருக்காங்களா? நீங்கள் கொஞ்சம் வசதியாகிட்டீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குதுன்னா நீங்கள் எங்கே படிக்க வைப்பீங்க? இருக்கிறதுலே ஹை எண்டு ஸ்கூல் எதுன்னு தானே பார்ப்பீங்க. உங்கள் பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணுவீங்க. பாரு பாரு அவர் அங்கே பண்ணுறாரு, காலையில் பாரு டிஃபன் சாப்பிட்றாரு, இட்லி சாப்பிட்றாரு, நாங்களாம் பழைய சாப்பிட்டுக்கிறோம். இந்த டிஃபேமை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல, சீமான் பாரு அப்படி போகிறாருன்னு அதே கேள்வி திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதுதான் விஷயம். அதனால் சீமான் கட்சியில் பிரச்சனை, சீமான் கட்சியில் பிரச்சனை, போது பாரு போது பாருன்னு பிரச்சனைனா வெளியில் வந்து உடச்சிட்டு வர போகிறாங்க. அப்புறமா நம்ம நியூஸ் ஆக போகிறோம், வேறு விஷயம். ஆனால் மற்ற எந்த கட்சியிலுமே பிரச்சனை இல்லாத மாதிரி இங்கே மட்டுமே பிரச்சனை இருக்கிற மாதிரி உருவாக்கிக்கிட்டு, இல்லாட்டி சீமானை வந்து அப்படி திருப்பி சீமானுக்கு விஜய்க்கு சண்டைன்னு அப்படி திருப்பி விடுறது, இந்த டைவர்ஷன் தான் அதிகமாக நடக்கும். அடுத்த 1.5 ஆண்டுகளுக்கு இது அதிகமாக நடக்கும். இது ஏன் பெருசாக வருதுன்னா, நம்ம யூடியூப் வந்து இன்றைக்கி ரொம்ப பெருகி போயிடுச்சு. சமூக ஊடகங்கள் இவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் இருக்கிறேன், என்னை திட்டுறதுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் ஒருத்தர் வந்து உக்காந்துட்டு இவருக்கு எனக்கும் பொது இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அங்கே ஒருத்தர் கேட்பார், அவரை பற்றி சொல்லுங்களேன்னு. நான் ஏதோ பெரிய கோடீஸ்வரன் மாதிரி, அவருக்கு பார்த்தீங்களா அங்கே 5 கோடியில் வீடு இருக்குது, நமக்கு தெருக்கோடி தான் இருக்குது, இது வச்சுருக்காரு. அது அப்போது நீங்கள் இன்றைக்கி எந்த அளவுக்கு சுருங்கி போச்சு பாருங்கள். அப்போ இந்த மாதிரி சுருங்கி போன இன்றைக்கி இஷ்டத்துக்கு அந்த சமூக ஊடகம், அந்த யூடியூப், அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து அரசுக்கு ஆதரவாக, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்குது. ஒவ்வொருத்தர் சில பத்திரிகையாளர் இருக்காங்க, எதை பற்றி கேட்டாலும் பேசுவாங்க. அவங்களுக்கு மேட்ரு இந்த படம் பார்த்துறீங்களா, இந்த வடிவேலு ஒரு படத்தில் ஸ்டாம்பு போய் வாங்கிட்டு வர சொல்லுவாப்புல, அந்த பொண்ணுகிட்ட பேச சொல்லி. அதுக்கு சரத்குமார் பேச தெரியாது, என்னடா நீங்க சொல்லிட்டு ஒரு ஆளை கூப்பிட்டு இந்த ஸ்டாம்பு பற்றி சொல்லுங்கன்னுவாப்புல. அவர் உடனே இவங்க வந்து விக்டோரியா மகாராணி அப்படிலாம் பேசுவார்ல, அந்த மாதிரி இன்றைக்கி சில பேர் இருக்காங்க. இப்போ உங்களை பற்றி பேசணும் வச்சுக்கோங்க, அவங்கள பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா அவங்களுக்கு 3 கோடியில் வீடு இருக்குது, அவங்க இது அது எனக்கு என்னன்னு, அதாவது மேட்டர்லாம் கிடையாது, இவருக்கு எது தெரியுமா தெரியாதெல்லாம் தெரியாது. அப்புறம் டெஃபர்மேஷன் ஆகுமா அது தெரியாது. அதே மாதிரி நெறியாளர் எடுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் இதுதான் பிரச்சனை. இந்த வார்த்தை டெஃபர்மேஷன் ஆகும், நீங்கள் பேசுகிறது, நீங்கள் டிஸ்க்ளைமர்லாம் போடலாம், அதெல்லாம் மீறி ஆச்சு வச்சுக்கோங்க, நெறியாளரையும் சேர்த்து தான் தூக்குவாங்க. ஆனால் அதை பற்றிலாம் தெரியாமல், சட்டம் என்னன்னு தெரியாமல் பண்ணுறதெல்லாம் இருக்குது. அதனால் இது எல்லாமே ஓடிட்டு தான் இருக்கும். அதனுடைய விளைவு தான் சீமானுக்கு எதிராக நடக்கின்ற இந்த மாதிரி விஷயங்கள் நாளைக்கு விஜய்க்கு எதிராக நடக்கும். விஜய் ஏதாவது தப்பாக பேசிட்டாரு வச்சுக்கோங்க, அது அன்றைக்கி ஒன்றும் இல்லை, அவங்க அம்மா கூப்பிட்றாங்க, இவர் நின்று பேசிட்டு தான் போகிறாரு. தாயை மதிக்காத தனையன் அப்படின்ட்டு அதில் நடுவில் கட் பண்ணி விட்டு அவங்க கூப்பிட்ற மாதிரி இவர் போய்கிட்டே இருக்கிற மாதிரி. சரி போட்டுமே, என்ன கெட்டு போகுது? அதற்கும் அவருடைய பொது வாழ்க்கைக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? தனிநபர் வாழ்க்கை வேறு, பொது வாழ்க்கை வேறு இல்லை. அப்புறம் இதுக்கும் அதுக்கு என்ன ஏன் முடிச்சு போடுறீங்க? நம்மளும் உடனே இதை எடுத்துகிட்டு கிளிப்பிங்ஸ் போட்டு அதை பற்றி பேசுங்கன்னு அதை பற்றி ஒருத்தர் பேசுவார். அவர் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா இப்போ தனியாக தான் இருக்காங்க, என்றைக்குமே மதிக்க மாட்டார் அப்படி பேசுவாங்க. அதுதான். அப்போ தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி விமர்சிக்கக்கூடாதுன்றதும் ஒரு எத்திக்ஸ் இருக்குது பத்திரிகை இதில். அதெல்லாம் கிடையாது.
கேள்விகள் அனைத்திற்கும் பதில் சொன்னமைக்கு நன்றி சார்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Studio Green K Gnanavel Raja வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.